Stalin பாரதின்னு கொண்டாடி இருக்கக்கூடாது, நான் எப்போ பிறந்தேன்னு கொண்டாடி இருக்கக்கூடாது. என்னை எப்போ தொட்டிலில் போட்டு பேர் வச்சாங்க பார்த்தீங்களா Stalin பாரதின்னு, அதை தான் கொண்டாடி இருக்கணும். ஏ நான் தொட்டிலில் போட்டு பேர் வச்ச நாள்பா, நாங்கள் என் பிள்ளைக்கு பேர் வச்ச நாள், அதுக்கு தான் ஸ்வீட்டு கொடுப்போம். எப்பவுமே தப்பு தப்பாக தான் திருத்திக்குவோம். உலக
நீங்க நீங்க அவர் சீமான சமீபத்தில் பார்க்க போனீங்க, எதுக்கு பார்க்க போனீங்க?
அவர் கூப்பிட்டாரு பார்க்க போனேன். எல்லாரும் கூப்பிட்டா பார்க்க தான் போவாங்க.
இல்ல நீங்க போறது ஒரு அரசியல் முக்கியத்துவம் இருக்குல்ல, நீங்க
அது எப்படிங்க கூப்பிட்டா போகிறது அரசியல் முக்கியத்துவம் ஆயிருமா? எங்கள் மாமா கூட தான் வீட்டுக்கு வாப்பாங்கிறாரு, அதுக்கு நான் அரசியல் முக்கியத்துவத்துக்கு தான் கூப்பிடுவாங்க.
அது இது ஒண்ணா என்ன?
ஆமாம், பின்ன ஒன்று தான். நீங்கள் கேட்கும்போது அது ஒன்றாவாதா? அப்போ நீங்கள் ஒன்று படுத்தி கேட்குறீங்களே, அப்போ இது ஒன்றாவாதுல்ல?
இல்ல ரெண்டும் ஒண்ணா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க உறவினர்கள் வீட்டுக்கு போறதுக்கும் ஒரு அரசியல் தலைவர் வீட்டுக்கு போறதுக்கு ஒண்ணா?
யாராக இருந்தால் என்னங்க ஐயா, கூப்பிட்டாங்க போக போகிறோம் போகிறோம். சொல்லுங்க.
உனக்கு கொடுத்தார்ல உதவித்தொகை சீமானே, உனக்கு கொடுத்தார்ல திருச்சி கூட்டும்போது நீ கை நீட்டி வாங்கினல, நீ யோகிய சிகாமணியா?
ஏற்கனவே ஏற்கனவே ஐயா யாரோ ஏதோ ஒரு எம்பியில் நான் எங்கே போனேன் கொள்கையில்?
நீ திருச்சி போனியே, பிரச்சாரத்துக்கு போனியே, காசு கொடுத்தவனே.
ஆமாம் போனேன்.
மக்கள் காசு வாங்கினா நாயின்ற, அப்ப நீ காசு வாங்கினியா? அப்ப நீ யாரு?
அது என் விருப்பம், அவர் குத்தாரு நான் போனேன்.
என்ன பையன்டா நீ?